Bigg Boss season 9 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் சீசனே ரொம்ப டல்லாக இருந்தது, இது பெருசாக கண்டென்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பேர் வந்து அதை வாட்ச் பண்ணுறதையே விட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து பாலிடிக்ஸ் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாலிடிக்ஸை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாலிடிக்ஸ் ஓடிட்டு இருந்தது. பட் இப்போ வந்து bigg boss season 9 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 9 ஸ்டார்ட் பண்ணது எனக்கு என்ன ஒரு பெரிய இதுனா, இது இந்த bigg boss season 9ல என்ன ஒரே இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்காங்க, யாருமே ஆக்டர்ஸ் கிடையாது. நான் வந்து 20 பேர் லிஸ்ட்டையும் எடுத்து இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து இன்ஸ்டாகிராமை நோண்டி எல்லாரோட ஐடியும் சர்ச் பண்ணி நான் வந்து இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு ஒருத்தர் ஐடியா பார்ப்போம் இவங்க என்னென்ன இன்ஸ்டாகிராமில் பண்ணியிருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைவன் அப்படின்ற மாதிரி திவாகர், வாட்டர்மெலன் ஸ்டார். இவர் வந்து இவரை வாட்டர்மெலன் ஸ்டார்னு கூப்பிடலாமா வேணாமான்னு தெரியல. இவர் வந்து ஸ்டாரா இல்லையா அப்படின்றத தாண்டி இவரை வச்சு நிறைய பேர் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டா இவரை வந்து அவரே அவர் ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அந்த வாட்டர்மெலனை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி கை காமிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ சூர்யா பண்ணதையா இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு இருந்தது. அவர் வந்து அவரோட அஃபீஷியல் அக்கௌண்டா இது அப்படின்னு நமக்கு தெரியல. பட்டு நம்ம வந்து ஓவராலா பார்க்கும்போது நிறைய விஷயங்களை எடுத்து பார்த்தோம்னா அவரோட வீடியோஸ் எல்லாமே இதுல தான் போஸ்ட் ஆயிருக்கு. இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் போஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஆக்டிங் எல்லாம் எங்க கிடைக்கும், இந்த மாதிரி ஆக்டிங், ஐயோ இதெல்லாம் நம்மளால பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் அவரோட ஆக்டிங் ஃபுல்லாவே இருக்கும். நான் வந்து குறிப்பா பார்த்தது என்னன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, இந்த இதெல்லாம்
தலை முதல் கால் வரை நீ ஒரு ரகசியம், வயதுக்கு வந்த பின் ஒவ்வொன்றும் அதிசயம்.
உங்களுக்காக பாருங்க, நான் எதை எதையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு, அந்த நிலைமையில இருக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே. இவரோட வீடியோஸ் எல்லாமே எடுத்து போய் பார்த்தோம்னா எல்லாமே அப்படிதான் இருக்கு. நம்மளை கதறி கதறி அழுகுற அளவுக்கு இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான வீடியோஸ். இவருக்கு வந்து என்ன தாட்னா, இவர் பயங்கரமா நடிக்கிறாரு, இவரை வந்து எல்லாருமே என்கரேஜ் பண்றாங்க, நான் தான் அடுத்த சிவாஜி, நான் தான் அடுத்த ரஜினி அப்படின்ற அளவுக்கு இவர் பேசுவாரு. அதை பார்க்கும்போது தான் மனசு நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த வாட்டர்மெலன் மேட்டர் தான் எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா இவர் வந்து ரீசெண்டா இவர் நடிப்பை தாண்டி இவருக்கு வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் இவர் மேல. இவர் வந்து இவரையே தன்னை பெரிய நடிகன் நினைச்சுக்கிறதும், இது வந்து நான் தான் எல்லாத்துக்கும் மேல அப்படின்னு சொல்லி பேசுறதும் நிறைய விஷயங்கள் வந்து இவருக்கு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அரோரா சின்க்ளேர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க வந்து ஒரு மாடல். அவங்க வந்து எதுக்காக ட்ரெண்ட் ஆனாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து இந்த ஐடியில் நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. இவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் நிறைய வந்து மாடலிங் பண்ணது நிறைய இருக்குது. இதெல்லாம் எப்படி என்னன்னு தெரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல இதுக்கெல்லாம். இங்க பாருங்க, இந்த அரோரா சின்க்ளேர் வந்து எதுக்காக ட்ரெண்ட் ஆனாங்கன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே சரி நானே சொல்றேன். அவங்க வந்து ஒரு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எவனோ கமெண்ட்ல வந்து அக்கா அதெல்லாம் பலூன் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அக்கா வந்து அதை அமுத்தி காமிச்சிட்டு அது பலூன்லாம் இல்லடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வீடியோக்காக தான் இவங்க வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆனாங்க. இதுலயே நான் இன்னொன்று காமிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ வந்து ப்ரீமியம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி ஒரு கோட்டா வந்து இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணல, அதனால நமக்கு எதுவும் தெரியாது போல. அந்த மாதிரி தனியாக வேற சேனலும் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜே பார்வதி வந்து நான் இந்த இது ஃபாலோவர்ஸ் விஷயத்த வந்து சொல்லாம விட்டுட்டேன். இப்போ இந்த பிக் பாஸ்ல இருக்க எல்லாருக்குமே மினிமம் ஒரு 100K 200K minimum followers இருக்கிற மாதிரி தான் எல்லாரையுமே எடுத்திருக்காங்க. இவங்க விஜே பார்வதிக்கு 608K followers இருக்காங்க. இவங்களும் நிறைய மாடலிங்கு, இவங்க வந்து நிறைய இன்டர்வியூஸ் எடுப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இவங்களோட ப்ரொஃபைலுக்குள்ளே போய் பார்த்தோம்னா எல்லாமே ட்ராவல் நிறைய பண்ணியிருக்காங்க. அப்புறம் மற்றபடி இவங்க ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க போல். நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட போஸ்ட்டு. இவங்க வந்து ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ, நடந்தால் ஃபோட்டோ, உட்காந்தா ஃபோட்டோ, அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பயங்கரமான ஃபோட்டோஸ் எல்லாத்துலேயுமே. இவங்க அதிர்ஷ்டவசமாக இவங்க வந்து ப்ரீமியம் அக்கௌண்ட்டில் இவங்களுக்கு கிடையாது. அதனால இவங்க வந்து எந்த ஒரு வீடியோஸும் இவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாலாம் வீடியோஸ்லாம் எதுவும் கிடையாது. கனி திரு வந்து 798K followers வந்து இருக்காங்க. இவங்க வந்து குக் வித் கோமாளியில வின்னர் ஆயிருக்காங்க ஒரு தடவை. அது வந்து அப்போ அந்த டைம்ல வந்து இவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த வின்னர் ஆனதுனால கொஞ்சம் ட்ரெண்டிங்ல இருந்தாங்க. அப்புறம் இவங்களும் மோஸ்ட்லி நிறைய ஃபோட்டோஸு, இவங்க நிறைய ஹோம்லி ஃபோட்டோஸ் தான் எல்லாமே ஹாஃப் சாரி, சாரி, சுடி அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கும் ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்குது. அக்கௌண்ட்டை பயங்கரமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இவங்களுக்கும் அதே இதுதான், CW cook with Comali 2 title winner அப்படின்னு பயோவில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 512 போஸ்ட் போட்டிருக்காங்க. துஷார் வந்து துஷாருக்கு 162K followers இருக்காங்க. இவர் வந்து வீடியோஸ் அதிகமாக போட்டிருக்காரு. இவர் எல்லாமே போஸ்ட்டாக போடுவாருன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட வீடியோஸ் அதிகமாக இருக்குது. இவர் வந்து பார்க்கறதுக்கு கொரியன் ஆக்டர் மாதிரி தான் இருக்காரு. இவர் பயங்கரமான டான்சர்னு நினைக்கிறேன். வீடியோஸ் எல்லாமே பயங்கரமாக போட்டிருக்காரு. ஒருவேளை 2K kids வந்து Korean web series, Korean films மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதால இவரை இறக்கும் அப்படின்னு சொல்லி இறக்கியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இவர் வந்து 162K followers இருக்காங்க. அப்புறம் வீடியோஸ் வந்து நிறைய டான்ஸ் வீடியோஸ் வந்து நிறைய போஸ்ட் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ப்ளோர் பண்ணது வந்து நிறைய போஸ்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒருத்தர், அந்த கூட்டத்துக்குள்ள எப்படி ஒரு நான் தான் நடிகை, நான் தான் நடிகை, நான் தான் நடிகை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரோ, அந்த மாதிரி நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒருத்தர் வந்து உள்ள இருக்காரு. வேற யாரும் இல்லை, அகோரி கலையரசன் தான். ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அகோரி கலையரசன் வந்து பயங்கரமான ட்ரெண்டிங்ல இருந்தாரு. ஒரு கோவில், வியாசர்பாடிக்குள்ள இருக்க ஒரு கோவில்ல போய் உட்காந்துக்கிட்டு அங்கிருந்து எல்லாமே அந்த அகோரிகள் நான் வந்து இந்த மாமிசம் சாப்பிட்ருக்கேன், எலும்பை சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அதை வந்து டிபங்க் பண்ற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து போலி, இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. நாங்க வந்து நேர்ல எல்லாம் அவரை பாக்குறதுக்கு போயிருந்தோம். நாங்க போன அன்னைக்கு முதல் நாள் தான் அவரை வந்து ஏதோ சண்டை போட்டு அங்கிருந்து அமிச்சதா சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி அவரோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா 12K followers. Aghora கலை காலை கலையை தான் காலைன்னு போட்டிருக்காரோ, அகோரா காலை சக்தி பீடம் காசி அகோரி TN அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இவரும் இந்த மாதிரி இந்த ஃபோட்டோஸ் தான், ஒன்லி ஸ்பிரிச்சுவல் ஃபோட்டோஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இவர் யூடியூப் சேனல்ஸ் வந்து போய் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு அவர் வந்து அவரே கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னா எல்லா யூடியூப் சேனல்லையும் அவர் வரணும். அதனால மற்ற யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு என்னை வந்து இன்டர்வியூ எடுங்க, இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொல்லிலாம் இவர் பேசிக்கிட்டு இருந்ததா நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். அடுத்து வந்து சபரிநாதன், சபரி அண்ணா, எனக்கு வந்து இவரை பர்சனலாக தெரியும். இவர் வந்து 120K followers இருக்காங்க. இவர் வந்து சீரியல்ஸில் நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பிளாக் ஷீப்பில் வந்து இருந்தார். அதுக்கு முன்னாடி 2013-14 இருந்தே எனக்கு அவரை தெரியும். பிளாக் ஷீப் வந்து ஸ்மைல் சேட்டையாக இருக்கும்போதே இவர் வந்து அவங்க டீம் கூட இருந்தார். அப்போலேருந்தே அண்ணாவை வந்து எனக்கு தெரியும். அப்பப்போ எப்பயாவது பேசுவோம். ரீசெண்டாக ஒரு 5-6 இயர்ஸாக சரியாக பேசல. நடுவில் ஒரே ஒரு தடவை மட்டும் ஃபோன் பண்ணி பேசினேன். ஒரு இன்னும் நம்பர் வச்சிருந்தாரு. எப்படா இருக்க, நல்லா இருக்கேடா அப்படின்னு சொல்லி தான் கேட்டார். அதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேற ஒரு ஆக்டர். மீனவ பொண்ணு சுபி, இவங்க தான் கொஞ்சம் biggboss tamil season 9ல வந்து நிறைய அட்டென்ஷன் வந்து கேதர் பண்ணது. ஏன்னா இவங்களோட விளாக்ஸ் வந்து எல்லாருமே மோஸ்ட்லி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இன்னொரு கான்ட்ரவர்சி கிளம்புனது என்னன்னா, இவங்க வந்து டிவிகேவோட ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ போட்டு எல்லாரும் டிவிகேல இருக்க மெம்பர் சுபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது ஓடிட்டு இருந்தது. அதுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி கிளம்பிச்சு. ஐயா, போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் கரூர்ல அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, அதெல்லாம் மறந்துட்டு சட்டுன்னு திரும்ப வந்து டிவிகே மெம்பர் சுபிக்கு பிக் பாஸ் தமிழ்ல சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இறங்குறீங்களேயா அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி கிளம்பிச்சு. பட் பிக் பாஸ்ன்றது ஒரு திறமையை பேஸ் பண்ணியிருக்க ஒரு கேம். அந்த ஷோல வந்து நீங்க வந்து கட்சிக்கு சப்போர்ட் பண்றது அதெல்லாம் கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லியும் ஒரு சிலர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க சுபியோட வீடியோஸ் எல்லாமே 20 மில்லியன், 3 மில்லியன், 1.1 மில்லியன்.
மக்களே, இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா காஃபியும் காலை சாப்பாடு. காலை சாப்பாடு என்னன்னு சொல்லி இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு நானே எங்க அப்பாக்காக பண்ணேன்.
உப்புமா செஞ்சு கொடுக்குறாங்க அவங்க அப்பாவுக்கு. அவங்க அப்பா வந்து கடலுக்கு போக போறாரு, போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போகணும் அப்படின்றதால அவங்க அப்பாவுக்காக அவங்களே உப்புமாவும் காஃபியும் செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுத்த வீடியோஸ் நம்ம இப்போ பார்த்தோம். அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது. இது இவங்க வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 9ல ஒரு கண்டஸ்டண்டாக வர்றதுக்கு எனக்கு அது வந்து நல்ல விஷயம் தான் தோணுது. ஏன்னா இவங்க வந்து full and full fisherman based videos தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருக்காங்க. அவங்க வந்து நான் மீனவ பொண்ணு சுபி அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு வந்து இப்போ அந்த சைட்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் தான். அப்சரா சிஜே இவங்களுக்கு வந்து 27.2K subscribers வந்து இருக்காங்க. இவங்க பிக் பாஸ் சீசன் 9ல இருக்க ஒரே டிரான்ஸ்ஜெண்டர் கேண்டிடேட்னு நினைக்கிறேன். இவங்க வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வீடியோஸ் நிறைய இருக்குது. இவங்க வந்து வெளியே போன வீடியோஸ் இருக்குது. இவங்க வந்து ரேம்ப் வாக் மாடல் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. Runway model, Miss Internal Queen India 2023, இன்டர்நேஷ்னலாக இன்டர்னலாக தெரியல. இவங்க வந்து வீடியோஸும் ஃபுல்லாக நிறைய போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய வீடியோஸ் வந்து டான்ஸ் இருக்குது, இதுவும் போட்டிருக்காங்க. ரேம்ப் வாக் நடக்கிற மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. விக்ரம் அருள் வித்யாபதி இவர் வந்து 453K followers வந்து இருக்காங்க. இவர் வந்து நிறைய பேர் நம்ம வந்து இவரோட வீடியோஸை வந்து பார்த்துருப்போம். ஏன்னா இந்த பாட்டு எல்லாத்தையுமே இவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக காமெடியாக எப்படி வந்து பாட்டு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க டீமே பயங்கரமான ஒரு ஃபன் டீம். விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவங்க டீம். இவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடி நிறைய இடத்துல வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டாண்டப் காமெடிஸ் பண்ணுறதுக்காக நிறைய இடத்துக்கு வந்து இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்திருக்காரு. இவரோட வீடியோஸ் எல்லாமே அதுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும்.
என் வாழ்க்கையிலே இந்த ஷோல தாங்க நடந்துச்சு.
எல்லாமே இந்த ஸ்டாண்டப் காமெடி ரிலேட்டடாக அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இவங்க எப்பயுமே இதை போடுற மாதிரி இந்த பாட்டு ரிலேட்டடாக வர்ற மாதிரி எல்லாமே தான் இருக்கும்.
அடுத்து வந்து இது யாரோட ப்ரொஃபைல்னு தெரியல. இவர் ஒருத்தரோட ப்ரொஃபைலை வந்து சர்ச் பண்ணி எடுத்துட்டோம். பட்டு உள்ளே போக முடியல, அவங்க ப்ரொஃபைலுக்குள்ளே போக முடியல, ஏதோ இஷ்யூ அப்படின்னு சொல்லி காமிக்குது. நந்தினி ஆர் இவங்களோட ஒரிஜினல் ப்ரொஃபைலா என்னன்னு எங்களுக்கு தெரியலை. இதில் வந்து 4743 ஃபாலோவர்ஸ் தான் இருக்காங்க. இதை வந்து ரொம்ப பழைய காலத்துக்கு விஜய் நந்தினின்னு போட்டால் இதுதான் வருது. ஆனால் இவங்களோட ப்ரொஃபைலான்னு சொல்லி எங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியல. அடுத்து வந்து கமருதீன். கமருதீன் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட், மகாநடிகன் குமரன், மகாநதியின் குமரன். விஜய் டிவியில் வந்து ஒரு சீரியல் இருக்குது மகாநதினா, அதில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து 277K followers வந்து இருக்காங்க. இவருக்கும் ஃபுல்லாக வீடியோஸ் தான், அந்த சீரியல் ரிலேட்டடான வீடியோஸு, எக்ஸ்ப்ளோர் பண்ண வீடியோஸு, ரீல்ஸு எல்லாமே மிக்ஸ்டு எமோஷன் தான் இவரோட ப்ரொஃபைல் ஃபுல்லாகவே. வைஷாலி கெம் குமார் இவங்க வந்து 182K followers வந்து இருக்காங்க. இவங்களும் மோஸ்ட்லி இந்த ட்ராவல் வீடியோஸு, அப்புறம் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்சஸ், அப்புறம் அட்வென்ச்சர் தான் எல்லாமே. இவங்க மாடலிங் நிறைய பண்ணியிருக்காங்க. மாடலிங் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃபோட்டோகிராஃபி அது எல்லாத்துலேயும் இறங்கி ஒரு கலக்கலை இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரீல்ஸு எல்லாமே இன்ஃப்ளூயன்சர்ஸ்னாவே அந்த ரீல்ஸை வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க. எல்லா டான்ஸு ஃபுல்லாக எக்ஸ்ப்ரெஷன்ஸு அந்த லெவலில் தான் எல்லாமே இருக்குது இவங்களுக்கும். அடுத்து வந்து ஆதிரை. ஆதிரை வந்து 187K followers இருக்காங்க. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான். ஆதிரை வந்து full and full modelling. Aathirai வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாடலிங் தான். இவங்க வந்து நிறைய இடத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய இடத்துக்கு போன ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. விஜயகாந்த் சாருக்குலாம் ஃபோட்டோ போட்டிருக்காங்க, பயங்கரமாக இருக்குது. அப்புறம் மாடலிங் வந்து நிறைய பண்ணுறாங்க போல். மாடலிங்க்கான ஃபோட்டோஸ் வந்து நிறைய இருக்குது. ரீல்ஸு அந்த அளவுக்கு இல்லை. இவங்க வந்து மோஸ்ட்லி ஃபோட்டோஸில் தான் ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ரீல்ஸ் வந்து அந்த அளவுக்கு இவங்க போடுறதில்ல போல், டான்ஸ் எல்லாம் எதுவும். அடுத்து வந்து ரம்யா ஜோ. ரம்யா ஜோக்கு வந்து 406K followers. Ramya joke வந்து 406K followers வந்து இருக்காங்க. இவங்களும் ஃபுல்லாக எங்கய்யா ஐயோ அது ஒரிஜினல் அக்கௌண்ட்டா ஃபேக் அக்கௌண்ட்டா தெரியலையே. வீடியோஸ் இருக்குது, வீடியோஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஃபுல்லாக இதுதான் போலயே,
கொஞ்சம் போல மெல்ல சிரிக்க அத்தாடி என்ன பண்ணி நான் தொலைக்க பார்வையால் இருத வசிக்கட்டுமா?
ரீல்ஸ் தானா? என்னங்க அது, ஒண்ணுமே இல்லை,
கோபத்தை கொண்டு கொஞ்சம் போல இழிச்சிருக்க அத்தாடி.
சும்மா ஒரு மொபைலை மிரர்ல வச்சுக்கிட்டு மொபைலை மட்டும் ஆட்டி ஆட்டி எடுத்துருக்குறாங்க. இந்த என்ன கான்செப்டோ தெரியல. கானா வினோத், இந்த கேங்லேயே இவர் தான் எப்படி சொல்றது, இந்த நார்மலான வீடியோஸு. அப்புறம் இவரோட ஃபாலோவர்ஸும் 29.1K அந்த லெவலில் தான் இருக்காங்க. இவர் வந்து playback singer, lyrics writer, actor அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. Live concert and band orchestra. இந்த கூட்டத்துக்கு நடுவில் இவர் எப்படி வந்து மாட்டினாருன்னு தெரியல. இவரும் நிறைய ஷோஸ் பண்ணுற மாதிரி, நிறைய இடத்துல வந்து இது பண்ணுற மாதிரிலாம் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. அவரோட பொண்ணுன்னு நினைக்கிறேன், பொண்ணோட ஃபோட்டோஸ் வந்து நிறைய இருக்குது. பழைய காலத்து ஃபோட்டோலாம் நிறைய இருக்குது. அவர் ஆரம்ப காலத்துலேருந்து எப்படி வந்தார் என்ன அப்படின்றதுக்கு எல்லாமே ஃபோட்டோஸ், ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்குது. அவர் பாடுற மாதிரி ஏதாவது இருக்கா பார்ப்போமா?
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி காலை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில்.
அதோ அவரே லிரிக்ஸ் எழுதி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்குது. அவரோட ப்ரொஃபைல் வந்து பயங்கரமாக வச்சுருக்காரு. பாட்டை அவரே பாடுற மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. வியானா வந்து 158K followers இருக்காங்க. இவங்க வந்து actor, model, Bigg Boss 9, Bigg Boss Tamil 9 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவங்களது ஃபுல்லாக வீடியோஸ் தான், எல்லாம் அந்த ரீல் வீடியோஸ் தான். அவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி எதுவும் கிடையாது. பட்டு எல்லாமே அந்த போசஸ்ஸு அது காமிக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பிரவீன் ராஜ் 102K followers இருக்காங்க இவருக்கு. இவர் வந்து வீடியோஸ், ஆர்டினரி வீடியோஸ் தான் மோஸ்ட்லி போட்டிருக்காரு. இவர் வந்து சீரியல் ஆக்டர், இவர் நிறைய சீரியல் பண்ணியிருக்காரு. அதனால ரீல்ஸும் நிறைய பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அவ காதல் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா என் காதல் நிஜம். வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும்.
இவர் எல்லாமே ஃபுல்லாக ரீல்ஸ் தான், பயங்கரமான ரீல்ஸ் போட்டு அடிச்சிருக்காரு. அடுத்தது வந்து எஃப்ஜே அதிசயம். இவர் வந்து 31.4K followers வந்து இருக்காங்க. இவர் சுழல் ஒரு சின்ன பார்ட்டில் வந்து நடித்தது எல்லாருக்குமே தெரியும். இவர் எந்த மாதிரி வீடியோஸ் வந்து போட்டிருக்காரு அப்படின்னா அதே தான், ட்ராவலு, ரீல்ஸு, பயங்கரமான ரீல்ஸ் தான் எல்லாத்துலேயுமே. அப்புறம் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்காரு. 20 பேரோட டிஃப்ரெண்ட், 20 இல்லை 19 பேரோட டிஃப்ரெண்ட் ப்ரொஃபைல்ஸ் வந்து பார்த்தோம். இதில் ஒருத்தர் மட்டும்தான் ப்ரீமியம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒன்லி அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அவங்க வந்து அரோரா சின்க்ளேர். மற்ற யாருக்கும் அந்த மாதிரி கிடையாது. மற்ற மோஸ்ட்லி எல்லாருக்குமே இது வந்து மினிமம் சப்ஸ்கிரைப், மோஸ்ட்லி எல்லாருமே மினிமம் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு 100K 200K அந்த மாதிரி இருக்காங்க. ஹையஸ்ட்டாக 600 700 அந்த மாதிரி இருக்காங்க. எனக்கு வந்து இந்த biggboss tamil season 9ல் வந்து என்ன பிரச்சனையாக தெரியுது அப்படின்னா, 45 அபோவ் யாரும் பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. 18 to 18 கூட சொல்ல முடியாது, இப்போல்லாம் 15 14லேயே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. 14 to 40 45 அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க தான் பார்க்குறாங்க. இதில் வந்து வர்ற எல்லாருமே full and full social media influencers. இவங்க வந்து இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வந்து அந்த ப்ரோக்ராம்லேயும் கண்டிப்பாக நடிக்க தான் போகிறாங்க. அவங்களோட உண்மை முகம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிலாம் யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே பயங்கரமான நடிகர்கள். அதை நம்ம அவங்க ப்ரொஃபைலை போய் பார்த்தாவே தெரியுது. ஒரு பாட்டை போட்டு விட்டு அவங்க பாட்டுக்கு லிப் சிங்கெல்லாம் பயங்கரமாக கொடுக்குறாங்க. இவங்க வச்சு எப்படி bigg boss season 9 வந்து போக போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் ஆரம்பத்திலேயே வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து வேணாம், நான் அவர் வாட்டர்மெலன் ஸ்டார்னு கூப்பிட விரும்பல. திவாகர் வந்து ஆரம்பத்திலேயே சண்டையை போட ஆரம்பிச்சிட்டாரு. திவாகரும் பிரவீன் காந்தியும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எல்லாமே பண்றாங்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அவரை வந்து எதிர்த்து நிறைய பேர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அடிக்கிறதுக்கு போறாங்க. இந்த அளவுக்கு வைலன்ஸா என்னையா மொதல் நாள்லயே அப்படின்ற மாதிரி இருக்கு. bigg boss season 8 வந்து சரியா போகல. இவங்க bigg boss season 9 எப்படியாவது ஒரு பெரிய ஹிட் ஆக்கிரணும் அப்படின்ற ஒரு தாட்ல வந்து எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து மோஸ்ட்லி இந்த இதுக்கு வந்தது எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா பேச தெரிஞ்சவங்கள தான் எடுத்திருக்காங்க. ஆனால் சினிமா சைட்லேருந்து எடுத்தாதான் அவங்களுக்கு வந்து இந்த ஃபேஸ் வேல்யூ இருக்கிறவங்கள எடுத்தால் தானே தெரியும். இப்போ வந்து 400K 200K followers இருக்கிறவங்களா பார்த்து எடுத்திருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. அது என்ன கணக்குன்னு நமக்கு புரியல. எப்படியாவது இவங்களை வந்து பண்ணி ஆகணும், எப்படியாவது இவங்களை வச்சு தேத்தி ஆகணும் அப்படின்ற நிலைமையில தான் இப்போ விஜய் டிவி இருக்கு. ஆனால் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்ல நிறைய பேர் வந்து பொட்டன்ஷியலோட நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த கிளாமர் கண்டென்ட்டுக்காகவும் இல்லை இந்த ரீல்ஸ் போட்டு வர்ற எல்லாரையுமே இவங்க எப்படி சூஸ் பண்ணாங்க, என்ன கணக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டஸ்டன்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து பலூன் அக்காவை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட வந்து ஒரு சின்ன பையன் வந்து கேட்குறான், யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? பலூன் அக்கா வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணதால அவங்க வந்து ட்ரெண்ட் ஆயிட்டாங்க, அது மூலியமா நாங்கள் அவங்கள எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி எந்த அளவுக்கு அது இதாகும்னு தெரியல. ஆனால் bigg boss season 9 வந்து ஒரு மாதிரியா போய்கிட்டு இருந்தாலும் இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சொசைட்டி வந்து எங்கே நகருது அப்படின்றதே தெரியல. ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் ஒரு இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து பெரிய பிரச்சனையாச்சு. ஆனால் இவங்க வந்து ஒரு சேனலில் இத்தனை இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. சமாளிக்க போகிறாங்கன்றதை தவிர தாண்டி இந்த சொசைட்டிக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றதே தெரியல. அந்த அளவுக்கு நீங்களும் மாறிடுங்க, நாங்களும் மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. சரி, நான் போய் அந்த அக்காவோட ப்ரீமியம் அக்கௌண்ட்டை பார்த்துட்டு வரேன். இல்லைங்க, இப்போ அங்கெல்லாம் போகல. எங்களுக்கு வந்து இது இவங்கெல்லாம் யாரு அப்படின்றதே தெரியாமல் இருந்தது. இது பார்த்ததுக்கப்புறம் நமக்கு வந்து வேற ஒரு ஐடியா வேற வருது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.